ஹரிநாராயண துரிதி நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர. நாளில் செய்யும் வினைதானில் செய்யும் என்னை நாடி வந்த கோலில் செய்யும் கொடுங்கூற்றில் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்துனோ மாருதி பிரச்சோத்யாத் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் செப்டம்பர் ஏழாம் தேதி முதல் பதிமூணாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பௌர்ணமி திதிகள், அதாவது மற்ற நாட்கள் எல்லாமே தேய்பிறை நாள் தாங்க. இது வரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மீனராசி அன்பர்களுக்கு வணக்கம். மீனராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் நாலாம் இடத்தில் மிதுனத்தில் இருக்கிறார். ஸ்தான பலம் இல்லை என்று சொன்னாலும் கூட நாலாம் இடம் என்பது மாத்ருஸ்தானம், வண்டி வாகனங்களை சொல்லக்கூடிய இடம். அங்கே போய் குரு இருக்கிறார், சுபகிரகம் இருக்குன்னு சொன்னால் அப்போ அந்த ஆஸ்பெக்ட்லாம் சூப்பராக இருக்கும். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு எதுவும் இருக்காது, நலமாக இருப்பார்கள். படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப நல்லா படிப்பாங்க. வண்டி வாகனங்கள் வச்சு சவாரி கிடைக்க அதை சம்பாத்தியம் பண்ணக்கூடியவர்கள் நல்ல வண்டி வாகனம் சவாரி கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்த்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய தருணம். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் வரும். வெளிநாட்டில் படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும் அவங்க நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும். பாருங்கள், மூணுக்குடைய சுக்கிரன் அஞ்சாம் இடத்துல இருக்கார். நல்லா இருக்காரா? நல்லா இருக்கார். இப்போ எடுக்கிற முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஏழாம் இடத்தை சனி பார்க்குறார். ஏழாம் இடத்துல புதன் உச்ச நிலையில் இருக்கிறார். ஏழுக்குடையவன் நல்ல நிலையில் இருப்பது சிறப்பு. வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக உண்டு. மற்றபடி குரு பார்வை கோடி நன்மை. எட்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்த்து நல்லது செய்யப்போகுது. இந்த மீன ராசியில் பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரம் அமைகின்றன. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தொழில் ரீதியாக ஒரு மறுமலர்ச்சி, ஒரு புரட்சி கூட அப்படின்னு கூட சொல்லலாம். நல்லது நடக்க போகுது. பத்தாம் இடத்தை குரு பத்துக்குடையவன் பத்தை பார்க்குறாருன்னு சொன்னால் அப்போ தொழிலில் அபரீதமான வளர்ச்சி. நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க, எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. ஏதோ ஏனோ தானோன்னு பண்ணுவீங்க, ஏதோ நடக்க போகுது தொழில், அவ்வளோதான், ஏதோ நம்ம கடமை இதை செய்கிறோம் அப்படின்னு செய்வீங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா ரெட்டிப்பு வருமானம் வருது அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன சந்தோஷப்பட மாட்டீங்களா? அப்படித்தான் தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். புதுசாக இப்போ அதாவது படித்து முடித்த இளைஞர்கள் இருக்கீங்க, புதுசாக தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, தாராளமாக தொழில் பண்ணலாம். உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற ஜோசியரை போய் பாருங்கள், தொழில் பண்ணலாமா உத்தியோகம் பண்ணலாமா, உங்கள் ஜாதகம் என்ன சொல்லுது. தொழில் பண்ணணும்னா தொழில் பண்ணலாம், உத்தியோகம் பண்ணணும்னா உத்தியோகத்துக்கு போய் நீங்கள் கண்டிப்பாக எந்த துறையில் சேரணுமோ அது சேரி சே சேர்ந்து பணியாற்றக்கூடிய தருணம். இந்த மீன ராசியில் சனி பகவான் இருக்கார், வக்ரமாக இருக்கார். ஏழரை சனி நடக்குது. பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிற இளைஞர்களுக்கு தாங்க ரொம்ப பயப்படணும். அவங்க சரியாக மார்க் ஸ்கோர் பண்ண மாட்டாங்க படிக்கிற வயசில். ஏழரை சனி வருது, படித்ததெல்லாம் மறந்துடும், எக்ஸாமில் போய் எழுத முடியாது. நல்ல ஒரு இன்னும் சென்டம் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு போய் உட்காந்து எக்ஸாம் எழுதுவாங்க, எழுபது மார்க் எடுத்துகிட்டு வந்து அழுவாங்க. ஏன்னா படித்ததெல்லாம் மறந்துடும், அங்கே போய் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியாது. சனி உள்ளே வந்துட்டாலே பிரச்சனை தான். அதுபோல் படிக்கிற பிள்ளைங்க எதிர்பார்ப்பு குறையுமோ ஒழிய ரெண்டாவது ரவுண்டு நடக்கக்கூடியவர்களுக்கு நல்லதே நடக்கும். Super round, best round, second round always best round. வாழ்க்கை இதுதான், பாதை இதுதான், பயணம் இதுதான், நல்லது பண்ணிட்டு போவோம். அதனால் இருந்தாலும் இந்த மீனராசி அன்பர்கள் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள் சனீஸ்வர பகவானுக்கு. தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். முயற்சி ஸ்தானத்தை சனி பார்க்குறாரு. அப்போ எடுக்கிற முயற்சி ஃபஸ்ட் அட்டம்ப்டில் ஃபெயிலியர் தான் ஆகும். ஏழரை சனிங்க எப்படி எடுத்த உடனே டக்குன்னு கிளிக் ஆகிடும். இப்போ ரெண்டாவது அட்டம்ப்ட்டு கண்டிப்பாக ஜெயிப்பீங்க.
மற்றபடி இந்த பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, விவசாயம் சார்ந்த பிரிவில் பணிபுரியும் அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான நேரம். செவ்வாய் பத்தாம் இடத்தை பார்க்கிறார், குருவும் பத்தாம் இடத்தை பார்க்கிறார். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பதவியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க அத்துணை பேர்களுக்கும் தொழிலில் வளர்ச்சி, உத்தியோக மேன்மை, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர் போன்ற சலுகைகள் கண்டிப்பாக எதற்காக காத்திருக்கிறீங்களோ உங்கள் அபிலாஷை நிறைவேறக்கூடிய தருணம். சம்பாத்தியம் என்பது சிறப்பாக இருக்க போகிறது. அதுக்கு ஈக்குவலாக செலவுகள் இருக்க போகிறது. செலவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சுப செலவாக தான் அமைய போகுது. வீடு கட்டவோ, வீடு வாங்கவோ, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்கவோ, இப்படித்தான் சுப செலவை பண்ண போகிறீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்த போகிறீங்க. இதெல்லாம் சுப நிகழ்ச்சிகள். பன்னெண்டில் ராகு இருக்குது, அது குரு பார்வையில் இருக்குது. இந்த மீன ராசியில் பிறந்தவர்கள் வெளிநாடு போகணும், ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்துட்ருக்கேன், தாராளமாக போகலாம். டெஃபினட்டாக நீங்கள் உயர்கல்விக்காக போகிறீங்க, உத்தியோகத்துக்காக போகிறீங்க, இல்லை சொந்த தொழிலுக்காக போகிறீங்க, எதற்காக சென்றாலும் நீங்கள் சாதிக்க போகிறீர்கள். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு உன்னதமான நேரம். மூணாம் இடத்தை சனி பார்ப்பதால் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி ஏழாம் இடத்து அதிபதி உச்சநிலை பெறுகிறார். கணவன் மனைவி, கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், அவங்களுடைய நேரம் இப்போ ரொம்ப நல்லா இருக்குது. உங்கள் லைஃப் பார்ட்னருக்கு ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ ஒரு வளர்ச்சி, தொழிலில் வளர்ச்சி, இல்லை உத்தியோகத்தில் மேன்மை, இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். அல்லது பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை இருக்குது. இந்த பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, விவசாயம் சார்ந்த பிரிவுகள், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு உன்னதமான நேரம், சாதிக்கக்கூடிய ஒரு தருணம். ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும், நான் ரொம்ப நல்லா வேலை பார்க்குறீங்க அப்படின்னு மேலிடத்தில் செல்வாக்கினை பெரு பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு ரெண்டாம் இடத்து ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் ஏழில் அமர்ந்து சனி பார்வை பெறுகிறார்.
அப்போது பாக்கியத்தில் தடை ஏற்படும், குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும், வீண் வாக்குவாதங்கள் வேண்டாம். அது வேலை பார்க்குற இடத்துல அவங்க ஒன்று சொன்னால் நீங்கள் ஒன்று சொல்லி டென்ஷன் ஆகி பிரச்சனை வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி குடும்பத்திலையும் கூட சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவியிடையே கூட கருத்து வேறுபாடு வரும். நண்பர்கள்கிட்டையும் பிரச்சனை வரும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் ஆகாது. அப்படி இருந்தால் அப்புறம் கூட்டு தொழில் எப்படி போகும்? அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் போகணும். இருந்த போதிலும் எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் வரா கடன்கள் வசூலாக என்றோ எப்பொழுதோ தொலைந்து போன ஒரு பொருளோ ஒரு ரொக்கமோ கைக்கு வரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தகவல் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றபடி தொழிலில் வளர்ச்சி இருக்கும், உத்தியோக மேன்மை இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் டென்ஷனும் கூடவே இருக்குது. ஏன்? ஏழரை சனி. முயற்சி ஸ்தானத்தை சனி பார்க்குறார். அதுக்கு முயற்சியில் ரொம்ப அதிகப்படியான உதவி, இம்போர்ட் இம்போர்ட் பண்ணது, அதாவது இன்புட் இருந்தால் தானே அவுட்புட் கிடைக்கும். அப்போ இன்புட்டு கண்டிப்பாக அதிகமாக போடுவீங்க. போராடி ஜெயிக்கக்கூடிய நேரம். மற்றபடி மனைவி மக்கள் இதெல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. அதாவது கணவன் மனைவிடைய கருத்து வேறுபாடு வரும், கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் போகணும். டென்ஷன் நிறைந்த ஒரு வாரம்தான், ஆனால் இறுதியில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். டென்ஷன் வாரம் பூரா டென்ஷனாக இருந்தாலும் கடைசி தருணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷமாக இருப்பீங்க. சந்தோஷத்துக்கு அளவே கிடையாதுன்னு கூட சொல்லலாம். எங்கள் வருமானம் வருது, தொழில் நல்லா போகுதுனாலே அதுவே ஒரு பெரிய கொடுப்பனை தானேங்க. சம்பாத்தியம் கண்டிப்பாக உண்டு. இப்போ நாலாம் இடம் சிறப்பாக இருக்குது. தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு இல்லை, நல்லா இருக்காங்க. வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தருது. அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம், ரெண்ட்டு, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் மூலம் வருமானம் வருது. பிள்ளைகள் நல்லா படிக்கிறாங்க. இப்படி உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்குது. முருகப்பெருமானை வணங்குங்கள், கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். மற்றபடி எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.